பன்னிரண்டு ஆண்டு கால வனவாசம் முடிக்கும் பொருட்டு பாண்டவர்கள் காட்டிற்குச் சென்ற பின் இந்திரனின் அமராவதிப்பட்டினம் போன்ற அழகு பெற்று விளங்கும் அஸ்தினாபுரத்தை கண்ணில்லான் திருதராட்டிரர் ஆண்டு வந்தார். பாண்டவர்கள் தன் தம்பி பிள்ளைகள் அல்லவா? அதனால் அவருக்கு ஓரளவு பாசம் இருந்தது. அதனால் பாண்டவர்கள் எப்படி காட்டில் இருக்கின்றார்கள் என்பதை அறிய ஓர் அந்தணனை அனுப்பினார். அவனும் பாண்டவர்களை சந்தித்து பார்த்துவிட்டு வந்து மன்னர் திருதராட்டிரரிடம் நலமாக இருப்பதாக கூறினான். விதுரரிடம் முறையிட்ட திருதராட்டிரர் அந்தணன் சென்று வந்த செய்தியை தன் தம்பி விதுரரிடம் கூறினார் அம்மன்னர். அதனைக் கேட்ட விதுரர் கௌரவர்கள் பாண்டவர்களுக்குச் செய்த சொல்லானா தீங்குகளையெல்லாம் சொல்லி நினைவுபடுத்தினார். அதன் பின் பாண்டவர்கள் பராக்கிரமசாலிகள், தர்மநெறிப்படி நடப்பவர்கள், கண்ணபிரானின் ஆதரவுடன் நிச்சயம் கௌரவர்களை பழிக்கு பழி வாங்குவார்கள். அதை உன்னால் தடுக்கவே முடியாது என்று எச்சரிக்கை செய்து தன் இருப்பிடம் சேர்ந்தார். விதுரரின் எச்சரிக்கையை கேட்ட திருதராட்டிரர் பாண்டவர்கள் பராக்கிரமசாலிகள் ஆதலின் தன் குமாரர்களான கௌரவர்களை எப்படி பழிவாங்குவார்களோ என்று அஞ்சி கவலையோடு அமர்ந்திருந்தார். அப்பொழுது Dhuryodhanan தன் தம்பியரோடும் மாமன் சகுனியோடும் நண்பன் கர்ணனோடும் தன் தந்தை திருதராட்டிரரை காண வந்தான். தன் தந்தை மிகுந்த துக்கத்தோடு இருப்பதை அறிந்த Dhuryodhanan, தந்தையே, தாங்கள் கவலையோடு இருப்பதற்குரிய காரணம் யாது எனக் கேட்டான். அதற்கு திருதராட்டிரர், நீங்கள் செய்யக்கூடாத தீய செயல்களை புரிந்து பாண்டவர்களை காட்டிற்கு அனுப்பிவிட்டீர்கள். அடிபட்ட புலி சும்மா இருக்காது. உங்களை அவர்கள் சும்மா விட மாட்டார்கள், பழிக்கு பழி வாங்கியே தீர்வார்கள். அப்பொழுது நீங்கள் என்ன ஆவீர்களோ என்று எண்ணித்தான் கவலையோடு இருந்தேன் என்றார். புறக்கண் இல்லாத திருதராட்டிரர் கூறியதை அரக்கண் இல்லாத Dhuryodhanan கேட்டு நகைத்து, தந்தையே, அஞ்ச வேண்டாம். அந்த பாண்டவர்களால் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. மாமன் Saguni, தம்பியர் Karnan, பிதாமகர் பீஷ்மர், ஆசாரியர் துரோணர், அஸ்வத்தாமா போன்ற ஆற்றல் மிக்க வீரர்கள் நமக்கு துணையாக இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் கவலையுற வேண்டும்? அந்த பாண்டவர்களை நான் ஒருவனை வென்று விடுவேன். நீங்கள் கவலையுற வேண்டாம் என்று ஆறுதல் கூறினான். அதன் பின் Dhuryodhanan தன் தம்பியர், மாமன் Saguni, நண்பன் Karnan ஆகியவர்களோடு அமர்ந்து கொண்டு, என் தந்தை மிகுந்த கவலையுடன் இருக்கின்றார். இந்த விதுரர் வேறு சும்மா இருக்காமல் பாண்டவர்களின் வீர தீர பராக்கிரமங்களைச் சொல்லி அவரை பயமுறுத்தியிருக்கின்றார். அதனால் ரொம்ப கவலையுடன் இருக்கின்றார். அவர் கவலையை போக்குவதற்கு நாம் ஏதாவது செய்தாக வேண்டும். என்ன செய்யலாம் சொல்லுங்கள் என்று கூறினான். அப்பொழுது Karnan, நண்பரே, பாண்டவர்கள் துவைத வனத்திலிருப்பதாக அறிகின்றேன். நாம் நால்வகை படைகளோடும் சிற்றரசர்களோடும் பாண்டவர்கள் வசிக்கும் காட்டிற்கு சென்றிடுவோம். நம்முடைய ஆடம்பரமான செல்வச் செழிப்புடைய வாழ்வினைக் கண்டு அவர்கள் மனம் குழுங்கி அந்த துவைத வனத்தை விட்டு நீண்ட தூரம் சென்றிடுவர். பின்னர் அவர்களைப் பற்றிய செய்திகள் உன் தந்தையார் காதில் விழா. அதனால் அவர் கவலையற்றிருப்பார் என்று கூறினான். சகுனியின் யோசனை. Karnan கூறிய யோசனையை Dhuryodhanan ஏற்றுக்கொண்டான்.
ஆனால் அதற்குக் காரணம் வேண்டுமே. தந்தையிடம் என்ன காரணம் கூறி அனுமதி கேட்பது என்று கூறினான். அந்த அனுமதி பெறுவது ரொம்ப சுலபம். இடையன் ஒருவனை மன்னரிடம் அனுப்பி பசுக்களை கொடிய விலங்குகள் வந்து துன்புறுத்துகின்றன. ஆதலின் எங்கள் பசுக்களை காப்பாற்ற வேண்டும் என்று முறையிடச் செய்யலாம். அதையே காரணமாகக் காட்டி அந்த விலங்குகளை விரட்ட நம்மை தந்தையார் அனுப்புவார். நாம் எளிதாக போகலாம் இம் என்று கூறினான் உட்பகையே வடிவமாகக் கொண்ட Saguni. Shakuni தீட்டிய திட்டப்படியே மன்னன் திருதராட்டிரருடைய அனுமதியை Dhuryodhanan பெற்றுவிட்டான். மாமன் Saguni, தம்பியர்கள், நண்பன் Karnan ஆகியவர்கள் சூழ்ந்து வர பின்னே நால்வகை படைகள் வர பொற்றேரில் ஏறி பல்லியங்கள் முழங்க கண்ணிலான் பெற்ற மகன் Dhuryodhanan வேகமாக துவைத் வனத்தை அடைந்தான். பாண்டவர்களுக்கு தொல்லை கொடுக்க வேண்டுமென்ற ஒரே எண்ணத்திலேயே வந்த அத்துரியோதன் அவர்கள் வசிக்கும் இடத்துக்கு அருகில் உள்ள ஒரு சோலையில் உடன் வந்தவர்களுடன் தங்கினான். மறுநாள் காலை Dhuryodhanan தெய்வ மகளிர் போன்ற அழகான பெண்களுடன் நீராடுவதற்காக அருகிலிருந்த அழகான நீர் நிறைந்த குளத்தில் யாரும் வரவொட்டாது தடுக்க சில வீரர்களை அனுப்பினான். அவர்களும் அருகிலுள்ள மலர்கள் நிறைந்த தூய்மையான நீரையுடைய குளத்தருகே சென்றபோது அங்கு ஏற்கனவே அக்குளத்தில் நீராடுவதற்காக சில கந்தர்வர்கள் வந்திருப்பதைக் கண்டார்கள். உடனே Dhuryodhanan ஏவலர்கள் கந்தர்வர்களிடம் சென்று, மாற்றுமே தங்கிய எங்கள் அஸ்தினாபுரத்து மன்னர் Dhuryodhanan இக்குளத்தில் நீராடுவதற்காக இங்கு வருகை தரவுள்ளார். ஆகலின் நீங்கள் யாரும் இங்கு இருக்கக்கூடாது. இந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள் என்று கூறி அதட்டினார்கள். கந்தர்வர்கள் மறுப்பு. அதனைக் கேட்ட கந்தர்வர்கள் அவர்களின் அதட்டலுக்கு சிறிதும் அஞ்சாது, வீரர்களே, இந்த குளம் எங்களுக்குரியது. வெளியார் யாரும் இதில் நீராடக்கூடாது. எங்கள் மன்னர்தான் இதில் நீராடுவார். இதனை அறிந்து தேவர்களும் இங்கு வரமாட்டார்கள். அப்படியிருக்க தீய செயல்களையே புரிந்து பழியையே பெரும் புகழாக கொண்டு விளங்கும் மானிடனாகிய Dhuryodhanan நீராடுவதற்கு எப்படி அனுமதிக்க முடியும்? அவன் இங்கே நீராடவும் முடியாது, நெருங்கவும் கூடாது. மீறினால் அவமானம்தான் பட வேண்டும். இதனை உங்கள் மன்னரிடத்தில் உடனே போய்ச் செல்லுங்கள் என்றார்கள். கந்தர்வர்கள் தன்னை இழிவாக பேசியதைக் கேட்டு அரவக்கொடியோன் Dhuryodhanan வெகுண்டு சீறி எழுந்தான். உடனே தன் நாற்படைகளை ஏவி குளத்தை காக்கின்ற சுந்தர்வ படைகளை விரட்டி அடியுங்கள் என்று கட்டளையிட்டான். உடனே Dhuryodhanan படையினருக்கும் கந்தர்வர்க்கும் இடையே உக்கிரமான போர் நடைபெறலாயிற்று. கந்தர்வர் செலுத்திய அம்புகளால் Dhuryodhanan சேனையினர் அனைவரும் அஞ்சி புறங்காட்டி ஓடினர். எதிர்த்தாக்குதல் நடத்த அவர்களால் முடியவில்லை. இதனால் கோபம் கொண்ட Dhuryodhanan தன் மாமன் Saguni, நண்பன் Karnan தம்பியர் சூழ்ந்து வர நால்வகை படைகளுடன் சென்று கந்தர்வர்களை தாக்கினான். Dhuryodhanan விடுத்த அம்புகளால் சிலர் மடிந்தனர். உயிர் பிழைத்த சிலர் ஓடிப்போய் தங்கள் அரசன் சித்திரசேனனிடம் முறையிட்டனர். சித்திரசேனன் கோபம். தன் சேனையில் சிலர் மடிந்தனர் என்பதை கேள்வியுற்ற சித்திரசேனன் மிகுந்த கோபம் கொண்டு கந்தர்வ வீரர்களுடன் புறப்பட்டு தேரேறி Dhuryodhanan சேனை மீது பெருந்தாக்குதல் நடத்தினான். அம்புகளை மழையென பொழிந்தான்.
எதிர்த்தோர் இறந்து வீர சொர்க்கம் அடைந்தனர். கெளரவ வீரர்கள் உயிருக்கு அஞ்சி ஓடி ஒளிந்தனர். Karnan இதனைக் கண்டான். எதிர்த்து வருகின்ற கந்தர்வ படை மீது மூர்க்கமான தாக்குதல் நடத்தினான் சித்திரசேனன். தாக்குதல் நடத்திய Karnan மீது சரமாரியான அம்புகளைத் தொடுத்து அவனை திணற நன் தாக்கு தாக்கு அடித்தான். அவனிடம் Karnan பிடிக்க முடியாமல் தனது தேரினையும் வில்லினையும் களத்தை விட்டு புறமுதுகு காட்டி ஓடிவிட்டான். Dhuryodhana ஐ சிறைப்பிடித்தல். பெரு வீரனாகிய Karnan உம் தோற்றோடு தலை கண்டு Dhuryodhanan மனம் பொறாமல் தன் படைகளோடு சித்திரசேனனை எதிர்த்து போர் செய்தான். சித்திரசேனனும் தயங்காமல் எதிரிட்டு சுடும் போர் புரிந்து அவனையும் அவன் மாமனையும் அவன் தம்பியரையும் வளைத்து பிடித்து தன் பெரிய தேரினில் இறுகக் கட்டி உடன் வந்த பெண்டிரையும் சிறைப்பிடித்து தன் இருப்பிடம் போக ஆயத்தமானான். அப்பொழுது கௌரவ சேனையில் தப்பிய சிலர் தர்மபுத்திரரிடம் சென்று, மன்னரே, நின் தம்பியராகிய துரியோதனாதியரை சித்திரசேனன் சிறைப்பிடித்து தேர்காலில் கட்டி தன் ஊருக்கு இழுத்து போக உள்ளான். அவனை அந்த இக்கட்டிலிருந்து மீட்டு பகைவர்க்கும் அருளுகின்ற தங்கள் பரிவு காட்டும் நெஞ்சத்தை வெளிப்படையாக காட்டுங்கள் என்று வேண்டினர். தர்மபுத்திரரின் இரக்கம். தர்மபுத்திரர் அதனைக் கேட்டு மனமிறங்கி தம்பி Bheema ஐ நோக்கி, தம்பி Bheema, நீ போய் சித்திரசேனன் தேர்காலில் கட்டியுள்ள Dhuryodhana ஐ விடுவித்து அவனை இங்கு அழைத்து வருவாயாக என்றார். அதனைக் கேட்டவுடன் Bheema கோபமுற்றவனாகி, அண்ணா, பாம்புக்கு பால் வார்க்கப் போகிறீர்களா? அவர்கள் நமக்கு செய்த தீங்குகள் கொஞ்சமா நஞ்சமா? இப்பொழுது வனவாசத்தில் அகப்பட்டு துன்பப்பட்டுக் கொண்டிருப்பதும் அவனால்தான். நாம் செய்ய வேண்டிய செயலைத்தான் கந்தர்வர்கள் செய்துள்ளார்கள். இதில் நாம் செய்யத்தக்கது ஒன்றுமில்லை என்று கூறி மறுத்தான். Bheema கோபமாக கூறியதை தர்மபுத்திரர் கேட்டு, தம்பீர அடைக்கலம் புகுந்தவர்களை காக்க வேண்டியது நம் கடமை அல்லவா? திரேதாயுகத்தில் பகைவரிடமிருந்து இராமா சரணம், இராகவா சரணம் என்று கூறி வந்த வீடணனுக்கு இராமபிரான் அடைக்கலம் கொடுக்கவில்லையா? சரணம் புகுந்த ஒரு புறாவுக்காக சிபி சக்கரவர்த்தி தன்னையே அறிந்து கொடுக்கவில்லையா? எனவே எக்காலத்தும் நாம் பழி தரும் செயலை செய்யக்கூடாது. மேலும் நீ Dhuryodhana கொல்வதாக அன்று கிழவர் சபையில் சபதம் செய்துள்ளாய். இன்று சித்திரசேனன் தேர்காலில் கட்டப்பட்டுள்ள Dhuryodhana ஐ அவன் கொன்றுவிட்டால் உன் சபதம் என்னாவது? திருபதி எவ்வாறு தன் கூந்தலை முடிப்பது? எனவே அவன் செய்த தீங்குகளை எண்ணி பார்க்காது மீட்டு வருதல்தான் தர்மம் என்றான். Arjunan உம், அண்ணா, Bheema, நம் தமையனாரின் சொல்லை மீறக்கூடாது, மறுத்து பேசவும் கூடாது. ஆகலின் நாம் எல்லோரும் சென்று சித்திரசேனனின் தேர்காலில் கட்டப்பட்டுள்ள Dhuryodhana ஐ மீட்டு வருவோம், வாருங்கள் என்று கூறி தம்பியரை அழைக்க Bheema உம் உடன்பட்டு உடன்வர ஒப்புக்கொள்ள அனைவரும் விரைவாக போர்க்களம் போய்ச் சேர்ந்தனர். Dhuryodhana ஐ மீட்ட பாண்டவர்கள். சுந்தர்வ வீரர்கள் பாண்டவர்கள் நால்வரை கண்டதும் இவர்கள் யாராயிருக்கக்கூடும்?
என்று எண்ணினார்கள். அப்பொழுது பாண்டவர்கள் நால்வரும், கந்தர்வர்களே, நாங்கள் அண்ணல் தர்மபுத்திரரின் தம்பியர். அவருடைய கட்டளையால் இங்கு வந்துள்ளோம். சிறைப்பிடித்து வைத்துள்ள Dhuryodhana மன்னரையும் எங்கள் குலத்தவரையும் பெண்டுகளையும் உடனே விடுதலை செய்யுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லையென்றால் உங்களை கொல்வோம் என்று கூறி அச்சுறுத்தினர். அதனைக் கேட்ட கந்தர்வர்கள், எங்கள் ஐயா அச்சுறுத்துகின்றீர்கள்? உங்களை உயிரோடு விடப் போவதில்லை என்று கூறி பாண்டவர்களுடன் போரிடலாயினர். அதனால் பாண்டவர்கள் அம்புக்கூடுகள் கட்டி அக்கந்தர்வ வீரர்களை எங்கும் போக ஒட்டாமல் தடுத்துக் கொள்ளலாயினர். கடுமையாக போரிடவும் செய்தனர். சித்திரசேனன் வந்திருப்பவர்கள் வலிமை மிக்க பாண்டவர்களே என நிச்சயித்து அவர்கள் அருகில் சென்றான். தன் பழைய நண்பனான Arjunan ஐ பார்த்தவுடன் சித்திரசேனன் பெருமகிழ்வு கொண்டான். போரை நிறுத்தச் சொல்லி Arjunan ஐக் கட்டித் தழுவிக் கொண்டான். நலம் விசாரித்தான். மற்ற பாண்டவர்களிடமும் அன்பாக பேசினான். பின்னர் சித்திரசேனன் Arjunan ஐ நோக்கி, வில்லுக்கோர் விசயனே, இந்த பாவி Dhuryodhanan தன் செல்வச் செருக்கை வெளிப்படுத்தி உங்களை துன்புறுத்துவதற்காக இந்த துவைத் வனத்திற்கு வந்தான். இதை அறிந்த இந்திரன் பாண்டவர்களுக்கு தொல்லை கொடுக்க வந்த அந்த துரியோதனாதியர் அனைவரையும் சிறைப்பிடித்து அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். அவன் ஆணைப்படி இவர்களை சிறைப்பிடித்து கந்தர்வலோகம் அழைத்து செல்ல உள்ளோம். இவ்வாறு நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்பட, நீங்களோ அவர்களுக்கு ஆதரவாக எங்களுடன் போரிட வரலாமோ? முறையா என்று கேட்டான். அதற்கு Arjunan, சித்திரசேனா, எங்கள் தமையனாரை பற்றி அனைவரும் அறிவர். அவர் பகைவர்க்கும் அருளும் பாங்கினர். அவர்தான் உங்களை எதிர்த்து போரிட்டு துரியோதனாதியரை மீட்டு வரச் சொல்லியுள்ளார். அவர் கட்டளையை நாங்கள் மீறமாட்டோம். உடனே எங்களுடன் அத்துரியோதனாதியர் கூட்டத்தை அனுப்புக என்றான். துரியோதனனுக்கு தர்மபுத்திரர் அறிவுரை. அதன்பின் கந்தர்வகுல மன்னனான சித்திரசேனன் Arjunan ஓடு தர்மரிடம் சென்றான். சித்திரசேனனைக் கண்டவுடன் தர்மபுத்திரர் அவனை வணங்கி, ஐயனே, துரியோதனையும் அவனுடன் வந்தவர்களையும் விடுதலை செய்யுங்கள். அப்படி செய்தால் மீண்டும் எங்களுக்கு அரசாட்சியை கொடுத்ததற்கு ஒப்பாகும் என்று வற்புறுத்தி கூறினார். அதனை கேட்டு யாழிசை வல்லவர் கோனாகிய சித்திரசேனன் சிறைப்பிடித்த துரியோத நாதியரையும் பெண்களையும் விடுவித்து தர்மபுத்திரரை வாழ்த்தி விண்ணகம் போய்ச் சேர்ந்தான். பின்னர் தர்மபுத்திரர் துரியோதனனுடைய அவிழ்த்து கட்டுக்களையெல்லாம், தம்பி, என்ன காரியம் செய்தாய்? உனக்கேன் இந்த வேலை என்று கூறி அவனுக்கு பல நல்ல உபதேசங்களைச் செய்தார். பகைவர்க்கும் அன்பு காட்டும் தர்மபுத்திரரின் உயர் சிறப்பினையும் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற குறள் உண்மையாதலையும் இந்த வரலாற்றின் மூலம் அறியலாம். நாணித் தலைகுந்த Dhuryodhanan என்றும் அழியாத புகழினை நிறுவியவனும் சத்தியவிரதனுமான தர்மபுத்திரர் துரியோதனை விடுவித்து நல்ல உபதேசங்கள் பல செய்து அஸ்தினாபுரத்திற்கு அனுப்பினார். தீமை செய்தலைத் தவிர வேறு ஒன்றும் அறியாத Dhuryodhanan தனது படைகளுடன் நாணி வெட்கி தலை குனிந்து ஒரு சோலையை அடைந்து தான் பட்ட அவமானத்தை தாங்க முடியாமல் பெருந்துயரமுற்றான். இந்த அவமானத்தை தாங்கிக் கொண்டு உயிர் வாழ்தலை விட இறப்பதே மேல் என்ற முடிவுக்கு வந்தான். அந்தச் சமயத்தில் புறமுதுகிட்டோடிய Karnan வந்து துரியோதனனிடம் தன் தேரின் சக்கரங்கள் புதையுண்டதால் கந்தர்வர்களை வெற்றி கொள்ள முடியவில்லை என்று ஒரு காரணம் கற்பித்துக் கூறினான். பின் அவன் செய்த போரின் முடிவு என்ன என்று கேட்டான். சோகத்தில் மூழ்கியிருந்த Dhuryodhanan சித்திரசேனன் தன்னை தேர்காலிலிட்டு கட்டியதையும் பின்னர் தர்மபுத்திரரால் விடுவிக்கப்பட்டதையும் எடுத்துக் கூறினான். Dhuryodhanan மன உளைச்சல். பகைவர் இகழும்படியான ஓர் இழிவு எனக்கு ஏற்பட்டுவிட்டது. இனி நான் உயிர் வாழ்தலில் அர்த்தமில்லை என்று கூறிய Dhuryodhanan Karnan ஐ நோக்கி, Karna, இனி நீ துச்சாதனனுக்கு துணையாக இருப்பாய், இனி அஸ்தினாபுரம் போய்ச் சேருங்கள் மனமுடைந்து கூறினான் என்று Dhuryodhanan மனம் நொந்து கூறிய தை கேட்ட நண்பன் Karnan, அரசே, அணி உயிர் விட்டால் மற்றவர்கள் உயிர் வாழ்வார்கள் என்று நினைக்கின்றீரா? எனக்கு உத்தரவு கொடுங்கள், அந்த கந்தர்வர் கடை கொன்று வருகின்றேன் என்று கூறி அவனை தேற்றினான். ஆனாலும் Dhuryodhanan தன்னுடைய முடிவிலிருந்து மாறவில்லை. அவனது மனப்போக்கினை உணர்ந்து அவனது மனத்தை மாற்ற பாதலத்துத்தானவர்கள் ஒரு பெண் பேயை அந்த துரியோதனனை தூக்கிக் கொண்டு வரும்படி கட்டளையிட்டார்கள். அந்த பேயும் துரியோதனனை தூக்கிக் கொண்டு சென்று பாதலத்துத்தானவர்கள் முன் கொண்டு போய் வைத்தது. துரியோதனனின் உடல் பெருமை. உடனே அந்த பாதலத்துத்தானவர்கள் துரியோதனனை நோக்கி, Dhuryodhana, உன்னுடைய வலிமையறியாது உயிர் விட நினைக்கின்றாயே, இது கோழையின் செயல் அல்லவா? உன்னுடைய தேகத்தில் நாபிக்கு மேற்பட்ட பாகம் வஜ்ர குவியலால் ஆக்கப்பட்டது. அது எந்த அஸ்திரங்களாலும் பிளக்க முடியாதது. அதேபோல நாபிக்கு கீழேயுள்ள பாகம் புஷ்பமயமாகவும் கவரும் தன்மையதாகவும் உள்ளது. உன்னுடைய தேகமானது மேற்பாகம் ஈஸ்வரராலும் கீழ்ப்பாகம் தேவியாலும் அமைக்கப்பட்டு வல்லமையுடையதாக இருக்கின்றது. எனவே பாண்டவர்க்கு அஞ்ச வேண்டிய அவசியமே உனக்கு இல்லை என்று கூறியதோடு மேலும், மன்னவனே, முன்னொரு தடவை தானவர்களாகிய நாங்களும் தேவர்களும் போரிட்டுக் கொண்டோம். போரில் எங்கள் மன்னன் மடிந்தான். அதனால் நாங்கள் சிவபெருமானிடம் சென்று எங்களுக்கு மன்னன் இல்லையே என்று முறையிட்டோம். அப்பொழுது அஸ்தினாபுரத்து மன்னன் Dhuryodhananதான் உங்கள் அரசன் என்று கூறி அருள் செய்தான். இவ்வாறு சிவபெருமானே கூறியிருத்தலால் நீ எங்களுக்கு அரசனாவாய். உனக்கு போரிலும் உதவி செய்ய எண்ணியுள்ளோம். ஆசுலின் மன்னரே, நீங்கள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது. மனத்துயரையெல்லாம் நீக்கிக் கொண்டு அஸ்தினாபுரம் சென்று ஆட்சி புரிவீராக. எங்கள் துணை உங்களுக்கு என்றும் கிடைக்கும் என்று கூறி தேற்றி அத்தானவர்கள் துரியோதனனை மீண்டும் அவன் இருந்த இடத்திலேயே கொண்டு போய் விட்டு விட்டார்கள். மறுநாள் காலை தானவர்கள் கூறிய உறுதிமொழிகளை நம்பி Dhuryodhanan தன் மாமன் சகுனியோடும் நண்பன் கர்ணனோடும் தம்பியரோடும் அஸ்தினாபுரம் போய்ச் சேர்ந்தான்.
காங்கேயன் அறிவுரை. அஸ்தினாபுரம் வந்த அரவக்கொடி யோன் Dhuryodhanan அரசவையில் அமர்ந்திருந்தான். அப்போது கங்கையின் புதல்வனாகிய காங்கேயன் என்னும் பிதாமகர் பீஷ்மர் நடந்தன அனைத்தையும் அறிந்து Dhuryodhanan ஐ நோக்கி, மைந்தா, கெடுவான் கேடு நினைப்பான் என்றபடி பாண்டவர்க்கு தீங்கு செய்ய நினைத்துச் சென்றாய். நீ நினைத்தது நடக்கவில்லை. மாறாக கந்தர்வர் கையில் சிக்கிக் கொண்டாய், சிறைப்பட்டாய், அவமானப்படுத்தப்பட்டு தேர்காலில் கட்டப்பட்டாய். அப்பொழுது யாரும் உனக்கு துணையாக வரவில்லை. யூ ஆனால் நீ துன்புறுத்தி அவமானப்படுத்திய அப்பாண்டவர்களே பழிக்கு பழி வாங்காது நல்லெண்ணத்தோடு உன்னை விடுவித்து நலத்துடன் உன்னை அனுப்பியுள்ளார்கள். இதன் மூலம் நீ அவர்களின் தோள்வலிமையை உணர்ந்து கொள்ள நல்ல வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்கின்ற அவர்களின் நற்பண்பினை உணரக்கூடிய மற்றொரு நல் வாய்ப்பும் கிடைத்துள்ளது. இந்த வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்திக் கொண்டால் நீ நீண்ட காலம் அரசாட்சி செய்யலாம். குருவம்சமும் செழிக்கும். அதனால் பாண்டவர்களுடன் சேர்ந்து வாழ்வாயாக, நல்லதையே நினைத்து அதனையே செய்க, உனக்கு என்றுமே நன்மை கிடைக்கும் என்று அறிவுரைகள் கூறினார். பல இராச சூய யாக ஆசை. பாதலத்துத்தானவர்கள் துணையிருப்ப தனால் Dhuryodhanan செருக்கு கொண்டு பீஷ்மர் கூறிய அறிவுரைகளை அசட்டை செய்து அலட்சியப்படுத்தினான். அதன் பின்னர் Dhuryodhanan தன் மாமனோடும் தம்பியரோடும் Karnan ஓடும் வந்து பீஷ்மரை பார்த்து பாண்டவர்கள் செய்ததைப் போன்று இராசசூய யாகம் செய்ய வேண்டும் என்று கூறினான். அதனைக் கேட்ட பீஷ்மர், மைந்தனே, தந்தையான திருதராட்டிரரும் தமையனான தர்மபுத்திரரும் உயிரோடிருப்பதால் இராசசூய யாகம் செய்தல் கூடாது. எனவே அதனை விடுத்து திருமாலையே பர தேவதையாகக் கொண்ட வைஷ்ணவ யாகத்தை சிறப்புடன் செய்யுங்கள், அதுவே மேலானது என்று கூறினார். Dhuryodhanan பிதாமகர் பீஷ்மர் கூறியபடியே வைஷ்ணவ யாகத்தை செய்யத் தொடங்கினான். முதலில் அந்த யாகத்திற்கு வரும்படியாக எல்லா மன்னர்களுக்கும் தூது அனுப்பினான். அதனால் எல்லா அரசர்களும் அஸ்தினாபுரம் வந்து சேர்ந்தார்கள். அடுத்து Dhuryodhanan காட்டில் உள்ள தர்மபுத்திரருக்கும் தூது அனுப்பினான். அந்த அந்தணன் தர்மபுத்திரரை யாகத்திற்கு அழைக்கவும் சத்திய விரதனாகிய தர்மபுத்திரர் பதிமூன்று வருடங்கள் கழித்துத்தான் அஸ்தினாபுரம் வருவேன், இடையில் வருதற்கில்லை என்று நான் சொன்னதாக உன் மன்னருக்கு கூறிவிடவும் என்று கூறி அந்த அந்தணனை திருப்பி அனுப்பிவிட்டார். அதே நேரத்தில் தன்பால் வந்த அந்தணனிடம், பீமன், என் கதாயுதத்திற்கு துரியோதனாதியர் நூறு பேரையும் களப்பலியாக இடும் கள வேள்வியை கண்டிட என் தமையனார் தர்மபுத்திரர் அஸ்தினாபுரம் வருவார் என்று சொல்வாயாக என்று சொல்லி அனுப்பினான். பாண்டவர்கள் வருகையைச் சிறிதளவும் பொருட்படுத்தாது Dhuryodhanan வைணவ யாகத்தை சிறப்புறச் செய்து முடித்தான். தேவர்களும் வந்து அவிர்ப்பாகம் பெற்றுச் சென்றார்கள். Dhuryodhanan பழையபடி அஸ்தினாபுரத்திலிருந்து ஆட்சி செலுத்தி வந்தான். இப்பால் பாண்டவர்கள் தாங்கள் தங்கியிருந்த துவைதவனத்தை விட்டு முன்னர் தங்கியிருந்த காமியகவனம் சென்று அங்கேயே தங்கியிருந்தார்கள்.